இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஆறு நாட்கள் வேலை செய்து பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நிற்கிற, அமர்ந்திருக்கிற உங்களை கர்த்தருடைய ஆவியானவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே அவர் உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் என்று வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஆண்டவர் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிக்கிறவர் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமே என்றால் அவரை நோக்கி பார்க்கிற ஒரு பெரிய கிருபையை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனங்களிலே நாம் தெளிவாய் வாசித்து அறிய முடியும். ஆண்டவர் எப்போது நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று நாம் வேதத்தை ஆய்ந்து பார்க்கின்ற போது, ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலே ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார். கொஞ்சமாய் இருக்கின்ற சூழ்நிலையிலே கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் ஆபிராமை பார்த்து நீ பயப்படாதே என்று சொன்னார். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆபிராம் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். எனவேதான் ஆண்டவர் ஆபிராமோடு பேசின போது நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் ஆபிராமோடு கூட பேசினார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர். அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பேசுகிறார் என்றால், ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலே அவர் நம்மோடு கூட பேசி நம்மை திடப்படுத்துகிறவர், நம்மை ஸ்திரப்படுத்துகிறவர் என்று வசனத்திலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் ஆபிராமோடு கூட பேசினார். ஆண்டவர் ஆபிராமோடு கூட பேசின பொழுது ஆபிராம் ஆண்டவரோடு கூட பேசினான் என்று வேதம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கை என்பது நாம் கர்த்தரோடு கூட பேசுகின்ற ஒரு அனுபவம், கர்த்தர் நம்மோடு கூட பேசுகின்ற ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு வாழ்வு நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏதோ என்னுடைய சப்ளிகேஷன்ஸ் அப்ளிகேஷன்ஸை மட்டும் நான் ஆண்டவரிடத்தில் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று சொல்வதல்ல. அவர் நம்மோடு கூட பேச வேண்டும், நாம் அவரோடு கூட பேச வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து, கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர் என்று கேட்டான். ஒரு நல்ல ஒரு உரையாடலை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, நான் உனக்கு மகாபெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் ஆபிராம் ஆண்டவரை நோக்கி, அடியேனுக்கு என்ன தருவீர் என்று கேட்கிற ஒரு கேள்வியை நாம் இங்கே வாசிக்க முடியும். அநேக விஷயம் நாம் கர்த்தரிடத்திலே ஏதாயிலும் கிடைக்குமா என்று ஜெபத்திலே காத்திருக்கிறதை நாம் அறிந்திருக்க முடியும். அல்லது விசுவாசத்தினாலே கர்த்தரிடத்திலே பலத்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட ஒரு நபராக கூட நாம் காணப்படலாம். இங்கே ஆபிரகாமை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அடியேனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாதிருக்கிறேனே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இது போன்ற ஒரு சூழ்நிலையிலே நீ காணப்படலாம். பல ஆண்டுகளாக பல வருஷங்களாக காத்திருக்கிற ஒரு நபராக நீ காணப்படலாம். காத்திருக்கிறதிலே நீ சோர்ந்து போக வேண்டாம். ஆபிராம் அப்படித்தான் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் காத்திருந்தான். சாராளின் கர்ப்பம் செத்து போயிற்று. ஆனாலும் ஆண்டவர் தன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் ஆபிராம் பொறுமையோடே காத்திருந்தான் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே உங்களுடைய விசுவாசத்தை தளர விடாதிருங்கள்.
இன்றைக்கும் கர்த்தர் பேரிலே நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய அற்புதங்களை செய்கிறார். எனவேதான் ஆண்டவர் ஆபிரகாமை வெளியே அழைத்து வந்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொன்னார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு நம்பிக்கையுள்ள வார்த்தை என்னவென்றால், நீ வானத்தை அண்ணாந்து பார், நான் ஒருவேளை வானத்து நட்சத்திரங்களைப் போல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு நம்பிக்கையூட்டும் ஒரு வார்த்தையை, ஒரு காட்சியை காண்பிக்கிறார். உன் சந்ததி வண்ணமாயிருக்கும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாக நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தை, அது மாத்திரமல்ல, உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று சொல்லப்பட்ட வார்த்தையை ஆபிராம் அப்படியே விசுவாசித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நிச்சயமான ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமே என்றால் கர்த்தருடைய ஆஸ் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்த விசுவாசத்திலே பொறுமையோடே காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே இன்னும் ஆழமாய் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒருவேளை சூழ்நிலை எதுவாயிருந்தாலும் சூழ்நிலையை மாற்றி போட தேவன் வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. வேதம் சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்ற வசனத்தின்படியே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் விசுவாசத்தோடு கூட பொறுமையோடே காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆபிராம் கர்த்தரை விசுவாசித்தான், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் பொறுமையோடே காத்திருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை இன்னும் ஆபிரகாமினுடைய சூழ்நிலையை நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை சூழ்நிலை உனக்கு எதிர்மாறாய் காணப்படலாம், சூழ்நிலை உன்னை பலவீனப்படுத்துவதாய் காணப்படலாம், சூழ்நிலை முடியாது முடியாது என்று எண்ணுகின்ற ஒரு சூழ்நிலையாய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நம்பிக்கையில்லாத ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நம்புவதற்கு ஏதுவில்லாது காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த நம்புவதற்கு ஏதில்லாத சூழ்நிலையிலே ஆபிரகாம் கர்த்தரை நம்பிக்கையோடு விசுவாசித்தான் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தேவனாலே எல்லாம் கூடும், இயேசுவாலே எல்லாம் கூடும் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். உன் சூழ்நிலையை மாற்றிவிட, உனக்குள்ளே காணப்படுகிற எதிர்பார்ப்பை கொடுக்க இயேசு கிறிஸ்துவால் கூடும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் ஆண்டவர் நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே கர்ப்பத்தின் கனியினாலே உங்களை நிரப்ப வேண்டும் என்றால் you have to believe unto the Lord. நீங்கள் நம்புவதற்கு ஏதுவில்லாத அந்த சூழ்நிலையிலே நீங்கள் கர்த்தராகிய ஆண்டவரை நம்ப வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆபிரகாம் ஒருவேளை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் கர்த்தரிடத்திலே எதையாகிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை நான் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆபிரகாம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலையிலே அமர்ந்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, நான் எவ்வளவாய் பிரயாசப்பட்டேன், எவ்வளவாய் நான் நம்பிக்கையோடு கூட காத்து கிடந்தேன், ஆனால் என்னுடைய எல்லா முயற்சிகளும் வீணாகிவிட்டதே என்று சொல்லி நீ கலங்கி போய் இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது பொருளாதாரத்திலே நீ மிகவும் தோல்வி அடைந்த, உன்னுடைய பிசினஸிலே, உன்னுடைய வியாபாரத்திலே தோல்வி அடைந்து போய் துவண்டு போன ஒரு நபராய் காணப்படலாம். இது மாத்திரமல்ல, அதிக நாளாய் காத்திருந்து காத்திருந்து நீ சலித்து போன ஒரு நபராய் கூட காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உன் சூழ்நிலையை மாற்றி போடுவேன் என்று சொல்லுகிறார். கலங்காதே, பயப்படாதே, நீ ஒருவேளை இன்னும் சோர்ந்து போகாதே. நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடு கூட நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உன்னுடைய சூழ்நிலைக்குள்ளே கடந்து வந்து உனக்கு ஆசீர்வாதத்தையும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அல்லது நீ நெடுநாளாய் பலவீனப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். என்னால் எழுந்திருக்க முடியவில்லையே, என்னால் செயல்பட முடியவில்லையே என்று சொல்லி, ஐயோ எனக்கு உதவி செய்ய ஒரு நபர் வேண்டி இருக்கிறதே என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். பயப்படாதே, ஆண்டவர் உன்னுடைய சூழ்நிலையை மாற்ற போதுமானவராக இருக்கிறார். நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடு விசுவாசிக்கின்ற பொழுது நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே அற்புதங்களினாலே கர்த்தர் உன்னை பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே நீ உன் சூழ்நிலையை விட்டு வெளியே வா என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன், நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வார்த்தை உனக்குள்ளே நிறைவேறும்படியாய் நீ உன் சூழ்நிலையை விட்டு வெளியே வந்து ஆண்டவரை நோக்கி பார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நான் நம்புகிறது அவராலே வரும் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். நீ நம்புகிறதை கர்த்தர் உனக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாகூம் ஒன்று ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நீ கவலைப்பட வேண்டாம், நீ கலங்கி போக வேண்டாம். ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். உனக்கு ஒருவர் இருக்கிறார், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உன்னுடைய தோல்வியை ஜெயமாய் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். உன்னுடைய நஷ்டத்தை லாபமாய் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். நீ உன்னை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து ஆண்டவர் கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை நீ உறுதியாய் நம்பி கர்த்தரை நோக்கி பார். பொறுமையோடே காத்திருந்து கர்த்தரை நோக்கி பார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை ஆபிராம் பொறுமையோடே காத்திருந்து பெற்றுக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசத்திலே நீ இன்னும் தளர்ச்சி அடையாமல் இன்னும் பொறுமையோடே காத்திரு. அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார். அவர் உன்னை உயர்த்த போகிறார். அவர் உனக்குள்ளே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்ளுவாய் என்று சொல்லுகிறார். நாம் வார்த்தையை விசுவாசிப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி நோக்கி பார்ப்போம். நிச்சயமான ஆசீர்வாதங்களை ஆண்டவருடைய வாழ்க்கையிலே கொடுக்கிறார். ஒருவேளை நீ இருள் போன்ற ஒரு சூழ்நிலையிலே அமர்ந்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவரை விசுவாசித்து பாருங்கள். ஒருவேளை நம்புகிறதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலையிலே நீங்கள் கர்த்தராகிய ஆண்டவரை நம்பிக்கையோடு விசுவாசித்து பாருங்கள். அவர் உங்களுக்காக பெரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்துகிறார். அவர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதங்களை கொண்டு வர போதுமானவராக இருக்கிறார். பொறுமையோடு காத்திருந்து ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவர் உங்களுக்குள்ளே அதிசயங்களை காண பண்ண போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவரே, நீர் என்னை நடத்துகின்ற பாதைக்காய் ஸ்தோத்திரம். எனக்குண்டான நெருக்கத்திற்காய் ஸ்தோத்திரம். என் மீது காணப்படுகிற பலவீனங்களுக்காய் ஸ்தோத்திரம். நான் உம்மை மாத்திரம் நம்பி நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லி, உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் உன் கைகளின் பிரயாசங்களை, ஆண்டவர் உன் மந்தையை, ஆண்டவர் உன் குடும்பத்தை, ஆண்டவர் உன் பிள்ளைகளை பெருக பண்ண போகிறார். நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி பார். நம்பிக்கையில்லாத ஒரு சூழ்நிலையாய் காணப்படலாம். ஆனால் நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகின்ற பொழுது அவர் உனக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கு மேலான நன்மைகளை அவர் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்திக் கொள்வீர்களா? கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமான ஆசீர்வாதங்களை கொடுக்க போகிறார். நூறு வயதிலே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு ஈசாக்கை கொடுத்தாரே, அதே வல்லமையுள்ள தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லுகிறார். நீ விசுவாசத்திலே உத்தமனாய் காணப்படு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் சகல ஆசீர்வாதத்தினால் உன்னை நிரப்புகிறார். நீ ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கண்டு ஆண்டவருக்கு நன்றி பலிகளை, ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தப் போகிறாய். விசுவாசி, கர்த்தர் உனக்கு பெரியவராக காணப்படுவார். நாம் செபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வார்த்தையை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறீர். அவருடைய இல்லாமையை நீர் எடுத்து போட்டு நிறைவை உண்டு பண்ணுகிறீர். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தேவன் என்ற வசனத்தின்படியே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பொருளாதாரத்திலே தோல்வி அடைந்த ஜனங்களுக்கு அதிலே நீர் அதே இடத்திலே வைத்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய நாமம் ஆண்டவரே இவர்களை முற்றிலுமாய் பலப்படுத்தட்டும். கிருபை பலமாய் சூழ்ந்து கொள்ளட்டும். வெட்கப்பட்டு போன இடத்திலே தலை நிமிர பண்ணுகிறீர். நாங்களும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய வல்லமை ஜனங்களை ஆட்கொள்ளட்டும். விசுவாசத்தினாலே பொறுமையோடு காத்திருந்து எல்லா நன்மைகளையும் எல்லா வாக்குத்தத்தங்களையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.